அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணுறான்னா ஏழு எட்டில் ராகு இருக்கணும். இப்படியெல்லாம் ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவனுடைய பேட் ஹேபிட்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்துல இருந்த ராகு இப்போ ஆறுல இருந்து அஞ்சுக்கு ரிவேர்ஸில் வர்றார். கேது பகவான் அப்படிங்கிறவர் இவ்வளவு நாளாக பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இந்த பன்னெண்டுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றார். பூர்வீக சொத்துக்கள், நாம் வாங்கின விற்காத இடங்கள், விற்காத மனைகள், விற்க வேண்டிய அமைப்புங்கிறது வந்துடும், வித்துரும். அது நன்மைக்காகவும் இருக்கலாம், அல்லது அது வந்து நம்ம கைவிட்டு போகிறதாகவும் இருக்கலாம். அதாவது உத்தியோக நிமித்தமாக வெளியூர் போய் தனியாக இருக்கிறது ஒன்று, திருமணமாகி போகிறது ஒன்று. மூன்றாவது சப்ஜெக்டு இந்த சொத்து பத்துக்கள் விவரமாக தகப்பனாருக்கும் மகனுக்கும் பிரச்சனைகள். சொத்தை பிரித்து கொடு கேட்பேன், நம்ம கொடுக்க முடியாது, நீ வெளியில் போன அப்புறம் தான் கொடுப்பேன். அதனால் உறவினர்களோட ஒரு நட்புணர்வு, தாயாருக்கும் தகப்பனாருக்கும் இந்த ஒரு தான் பிரச்சனை வரும், அப்பா அம்மா கூட தான் பிரச்சனை. உறவினர்களோட தான் ரொம்ப அந்யோன்யமாக தான் இருப்பீங்க, சொந்த பந்தத்துக்கூட ரொம்ப நெருக்கமாக இருப்பீங்க. எவ்வளோ ஒருத்தனுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வராரோ அந்த டைமில் அவனோட தாய் மாமாவுக்கு ஆகாது. அது தாய் மாமாவோட சொந்த ஜாதகமும் பார்க்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. மாமா மச்சாங்கிற உறவுங்கிறது பிரச்சனை வந்துடும். இப்போ ஒம்போதுல ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு, அது ஒன்னே போதும் ஸ்தான பலன். அது போக ஒன்பதாம் பார்வையை இங்கேயும் பார்க்குறாரு. இப்போ கருடனுடைய வாகனமாக வைத்திருக்கக்கூடியவர் பெருமாள். அப்போ அவரை வழிபாடு பண்ணின்னு வந்தால் இந்த தோஷம், ஏன்னா எங்கெங்கேயோ போகிறோம் வரோம் என்னமோ பண்ணுறோம், நம்மளுடைய தோஷ நிவர்த்திக்காக வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை ஆச்சு, காலையில் ஒரு பத்து நிமிஷம் காசு பணமாக என்ன செலவு பண்ண போகிறீங்க? இங்கே இருக்க இது உங்கள் ராசி, கேது வரக்கூடிய இடம் இது பதினோராம், இது பன்னெண்டு, இது பதினொன்று. பதினொன்றுக்கு வரும் பொழுது மிகச் சிறப்பானது ஒரு நன்மை லாபத்தை கொடுக்கிறார். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புருந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். வருகிற இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மாலை நாலு முப்பது மணி அளவிலே ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகும். ராகுவுடைய வேலை அப்படின்னு எடுத்தனால் நரம்புகளுக்கு அதிபதி, வெளிநாடு போகிறக்கு அதிபதி ராகு தான். அதே மாதிரி கெட்ட பழக்கம், பேட் ஹேபிட், ஒருத்தருக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டாயிருது ஏதோ ஒன்று, இப்போது சின்ன மூக்குப்பொடி போடுறதுன்னு எடுத்துங்க, நிறைய வந்துருச்சு இப்பெல்லாம். அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணுறான்னா ஏழு எட்டில் ராகு இருக்கணும். இப்படியெல்லாம் ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவனுடைய பேட் ஹேபிட்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார்.
சன்னியாசத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரம் மூடக்கூடியது, பரதேசம். பரதேசின்னு நான் எல்லா தேசங்களும் சுற்றுறதுக்கு பேர் தான் பரதேசின்னு பேர். அது திட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். சாதுக்கள் இவங்களுக்கெல்லாம் பரதேசின்னு பேர், அவங்களுக்கு தான் பேர். அப்போது அந்த மாதிரி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரத்தை பற்றி சொல்லக்கூடியவர், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், ஜபம், யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இன்னொரு முக்கியமான விஷயம், கேது பகவான் சரியில்லைனால் சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு அவர் தான் அதிபதி. நீதிமன்றம் அப்படின்னு ஒருத்தர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் மாற்றான் அப்படின்னால் கண்டிப்பாக அவனுக்கு கேது சரியில்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி துறையில் அவன் அவஸ்தைப்படணும். லக்னத்தில் கேது இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஆன்மீக துறையில் சாதிக்கலாம். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, விளையாட்டு, சினிமா, பிரஸ், பத்திரிகை, மீடியா இந்த மாதிரி துறைகளில் சாதிக்கலாம். திருமண வாழ்க்கையில் அது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதுல வந்துடும். ஏன்னா லக்னத்தில் வந்துச்சுன்னா ஏழாம் இடத்துல ராகு வரும். அப்போ அது சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஆயிரும், ராகு கேது தோஷம், அதுக்கு தடை ஏற்படும். ஆனால் அவனுடைய ப்ரொஃபஷனல் தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை சார்ந்துதான் இருக்கும். அதே மாதிரி ராகு லக்னத்தில் இருந்தாலும் கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அவன் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் வெளிநாடு அந்நிய தேசம் போயே தீரணுங்கிறதும் வாக்கியம். யோகத்தை கொடுப்பார், கடல் தாண்டக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ராகுவும் கேதுவும் வருகின்ற இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்தும் சிம்ம ராசிக்கும் போறார். அப்படி அவங்க பயிற்சியாகும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு அது என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ராகு பகவான் அப்படிங்கிறது நம்மது துலா ராசி. இவ்வளோ நாளாக எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தார், அதாவது மீனத்தில் இருந்தார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்துல இருந்த ராகு இப்போ ஆறுலேருந்து அஞ்சுக்கு ரிவேஸில் வர்றார். கேது பகவான் அப்படிங்கிறவர் இவ்வளோ நாளாக பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இந்த பன்னெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றார். வரும் பொழுது என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கிறப்போ, அதாவது ராகு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஐந்தாம் இடத்துக்கு வருவது அப்படிங்கிறது நன்மையை தராது, பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். அப்போது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் பூர்வீக சொத்துக்கள், அந்த பூர்வீக சொத்துக்கள் நாமளாக வாங்கின இடம், மனை, சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வச்சுக்கலாம். சில பேருக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் வரு கைக்கு வர்றதுக்கு தாமதம் பிரச்சனை அப்படிங்கிறதையும் கொடுப்பார். சில பேர் அதை விற்க முடியாமல் தடுமாறமும் இருப்பாங்க. அதாவது இந்த சொத்தை விற்று தான் நம்ம இது பண்ணணும், விற்கவே மாட்டேங்குது, ரொம்ப நாளாக இருக்குது இந்த இடத்துல, நம்ம இதை விற்றா நம்ம இன்னொரு இடத்துல இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், நம்ம இருக்கிற இடத்துல அதை அந்த சொத்தை யூஸ் பண்ணிக்கலாம், அதை வச்சு பையனை படி அப்ராடு படிக்க வைக்கலாம், பல க கனவுகளோடு எண்ணங்களோடு இருப்போம். அப்போது அது வந்து ரெண்டு விதமாகவும் நமக்கு அனுகிரகம் பண்ணும். பூர்வீக சொத்துக்கள், நாம் வாங்கின விற்காத இடங்கள், விற்காத மனைகள், வீடுகள், இதெல்லாம் கூட இப்போ விற்க வேண்டிய வச்சிருவார். விற்க வேண்டிய அமைப்புங்கிறது வந்துடும், விற்றுரும். அது நன்மைக்காகவும் இருக்கலாம், அல்லது அது வந்து நம்ம கைவிட்டு போகிறதாகவும் இருக்கலாம். அவங்க சொந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்திர விரோதம். சில பேருக்கு தாயார் தகப்பனாரோட பகை, நம்ம வாரிசுகளோட பகை, நம்ம சொன்னதை கேட்க மாட்டாங்க, குடும்ப பிரிவு, திருமணம் பண்ணி வைப்பீங்க, நான் தனி குடித்தனம் போகிறேன், சரி போயிட்டு வா, விட்டுட்டா வேலை முடிஞ்சது, போய் பட்டு அப்புறம் திருந்தி வருவாங்க. அந்த மாதிரி புத்திர விரோதம், அந்த மாதிரிலாம் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு நேரம். அதாவது உத்தியோக நிமித்தமாக வெளியூர் போய் தனியாக இருக்கிறது ஒன்று, திருமணமாகி போகிறதும் ஒன்று. மூன்றாவது சப்ஜெக்டு இந்த சொத்து பத்துக்கள் விவரமாக தகப்பனாருக்கும் மகனுக்கும் பிரச்சனைகள். சொத்தை பிரித்து கொடுக்க அப்போ நான் கொடுக்க முடியாது, நீ வெளியில் போன அப்புறம் தான் கொடுப்பேன், பற்றிக்க முடியாது. இந்த மாதிரி தேவையில்லாத தகராறுகள் மூலமாகவும் குடும்ப விரோதம், பிரிவு அப்படிங்கிற சொன்ன பேச்சு கேட்கல, கொஞ்ச நாள் நீ தனியாக இரு அப்புறம் பேசிக்கலாம், மருமகளுக்கு மாமியாருக்கு ஒத்து வரல பிரச்சனை, நான் தனியாக இருக்கேன் போய் இருப்போ, இப்படியும் வரலாம். அது வந்து எது வேணாலும் பண்ணும். அப்போது புத்திர விரோதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் பிரபுக்கள் மூலமாக கௌரவம் அப்படிங்கிறது ஏற்படும். இதில் நன்மையும் இருக்குது. அரசாங்க மரியாதை, அரசாங்கத்தால் பாராட்டு. ஒன்றும் வேண்டாம், ஒரு ட்ரெயின் வருது, எவனோ ஒருத்தன் கல்லை வச்சுருக்கான், ஒரு சின்ன பையன் சிவப்புக்கொடியை காட்டி நிறுத்திடுறான், அந்த ட்ரெயின் நின்றுது. அப்போ அவனுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அவனுக்கு விருது கொடுக்குது, பாராட்டு விழா நடக்குது. ஒன்றும் பண்ணலாம ஒரு பாதுகாப்பு பண்ணி அத்தனை பேர் உயிரை காப்பாற்றுறான். இது நிறைய நடந்திருக்கு. அப்போ அரசாங்க மரியாதை அப்படிங்கிறது அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காம திடீர்னு நமக்கு ஏதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் இந்த பத்மஸ்ரீ விருது, பத்மபூஷன் விருது இதெல்லாம் கொடுக்குறாங்க. எத்தனையோ உலகத்தில் பல கோடி பேர் இருக்கும், அது செலக்டடாக ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு தானே கிடைக்குது. அந்த மாதிரி அரசாங்க விருதுகள், அரசாங்க பாராட்டுகள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் இல்லை, நம்ம ஊருக்குள்ளே பஞ்சாயத்தில் கூட நம்மளை கூப்பிட்டு கொடுக்கலாம், அவங்க ஊருக்குள்ளே கூட அந்த மரியாதை கிடைக்கலாம். அந்த மாதிரி அரசாங்கத்தால் விருது கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பந்து பிரீதி, உறவினர்கள் மேலே ரொம்ப பிரீதி உண்டாகுமா இந்த காலகட்டத்தில். ரொம்ப அந்யோன்யம் நெருக்கங்களை ஏற்படுத்திப்பாங்க. கடந்த காலகட்டத்தில் எல்லாம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது சண்டை சச்சரவு பிரிவுகள் இருந்தது. அதனால் உறவினர்களோட ஒரு நட்புணர்வு, தாயாருக்கும் தகப்பனாருக்கும் இந்த ஒரு தான் பிரச்சனை வரும், அப்பா அம்மா கூட தான் பிரச்சனை. உறவினர்களோட தான் ரொம்ப அந்யோன்யமாக தான் இருப்பீங்க, சொந்த பந்தத்துக்கு கூட ரொம்ப நெருக்கமாக இருப்பீங்க, புரிஞ்சுங்களா? அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. அப்போ அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறாரு. தாய் மாமனுக்கு ஆகாத காலம், நல்லா தெரிஞ்சுக்கணும். எவன் ஒருத்தனுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வராரோ அந்த டைமில் அவனோட தாய் மாமாவுக்கு ஆகாது அப்படிங்கிறது சொல்கிறாரு. அப்போ அவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அது தாய் மாமாவோட சொந்த ஜாதகமும் பார்க்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. மாமா மச்சாங்கிற உறவுங்கிறது பிரச்சனை வந்துடும், தாய் மாமாவுக்கும் மருமகனுக்கும் சண்டை வந்துடும். அந்த மாதிரி ஒரு நேரம். அதனால் அளவாக பேசிக்கிறது, அளவாக வச்சுக்கிறதுங்கிறது இந்த ஒன்றரை வருஷம் நம்மளை அப்படியே ஒரே லெவலில் கொண்டு போகும். இல்லைன்னா மூஞ்சிக்கு நேருக்கு நேரம் முழிக்காத மாதிரி பெரிய பல நாட்கள் பகையை உண்டாக்கக்கூடிய நேரமாக அது வளர்ந்துடும். எச்சரிக்கை தேவை அதில், சரிங்களா? சில பேர் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகும் இந்த மாதிரி டைமில். உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ராகு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வரும்பொழுது ஆரோக்கியத்தை சீர் செஞ்சிடறார். ஆரோக்கியம் அப்படிங்கிறது நன்மை தரும். சில பேருக்கு என்ன ஆகுதுன்னா ஆராய்ச்சிகள்லாம் ஈடுபடலாமா, புதிய புதிய ஆராய்ச்சிகள் இதெல்லாம் கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, விண்வெளி கழகங்கள் இதில் எல்லாம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு பெயர்ச்சி சொல்லுது. அஞ்சாம் இடத்தினுடைய பலன் ராகுவினுடைய பலன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அதுக்கு நூறு மார்க் போட்டோம்னா அது ஒரு எழுபத்தஞ்சு மார்க் அப்படிங்கிறது சரியில்லை, இருபத்தஞ்சு மார்க் தான் நல்லா இருக்குது. மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு மார்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த குருவனுடைய பார்வை இங்கே இருக்கார் குரு பகவான். இப்போ உங்கள் ராசிக்கும் பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், இங்கிருந்து எண்ணின்னு வந்தால் ஒன்பதாம் இடம் வரும் இந்த இடம். இப்போ ஒம்போதுல ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு, அது ஒன்னே போதும் ஸ்தான பலன். அது போக ஒன்பதாம் பார்வையை இங்கேயும் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையை ராகுவை பார்க்கிறார். உங்களுக்கு குரு இருக்கிற இடமும் ஒன்பதாம் இடம். அப்போ வந்து ராகுவை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம், don't care. என்ன பரிகாரம்? அஞ்சாம் இடத்துல நம்ம துலா ராசிக்கு ராகு வருவதனால மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் நமோ நாராயண அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருந்தால் ஏகாதசி தோறும், ஏகாதசி ஏகாதசின்னு வரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரதோஷத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி இந்த ஏகாதசி பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். அப்படி முடியலைன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் துலாம் ராசிக்காரர்கள் அவசியம் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு பண்ணின்னு வரணும். அப்போ இந்த ராகு உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். பாம்பு எதுக்கு பயப்படும்? கருடனுக்கு தானே பயப்படும். இப்போ கருடனுடைய வாகனமாக வைத்திருக்கக்கூடியவர் பெருமாள். அப்போ அவரை வழிபாடு பண்ணின்னு வந்தால் இந்த தோஷம், ஏன்னா எங்கெங்கேயோ போகிறோம் வரோம் என்னமோ பண்ணுறோம், நம்மளுடைய தோஷ நிவர்த்திக்காக வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையாச்சு காலையில் ஒரு பத்து நிமிஷம் காசு பணமாக என்ன செலவு பண்ண போகிறீங்க? வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளுக்கு ஒரு துளசி மாலையை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணின்னு வர போகிறீங்க. அது உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையே காப்பாற்றுது. எப்போவுமே நல்லது பண்ணுறது அப்படிங்கிறது வீண் போகாது. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அது கை கொடுக்கும். கெட்டது அப்படிங்கிறது அன்னைக்கே நம்ம கெட்ட பேர் உண்டாக்கிடுவோம். அதான் சொல்லுவாங்க, நல்ல பேர் வாங்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், கெட்ட பேர் வாங்குறதுக்கு ஒரு க்ஷணம் போகும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இது நன்மையை தரக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் யோசனையே பண்ணக்கூடாது. இந்த இது யோசனை பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? நம்ம தோஷத்தை விளக்க உங்களுக்காக நான் கோயிலுக்கு போக முடியுமா? உங்களால் முடியும் பொழுது நாம தான் போக முடியும். முடியலைங்கிற பட்சத்தில் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் வழிபாடு பண்ணலாம். நம்மளால் முடிஞ்சும் நமக்குண்டான அந்த பரிகாரத்தை, சின்ன ஒரு எளிய பரிகாரத்தை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கூட போக முடியலைன்னா வேற என்னத்தை சாதிக்க போகிறோம்? வேற எங்கேயா போகிறதுனா ரெடி உடனே நம்ம வெளியூர் போகிறோம், ஊர் சுற்றலாம், சினிமாவுக்கு போகிறோம், அங்கே போகிறோம்னா ரெடியாக நிற்பாங்கல்லாம். ஆனால் அந்த கோயில் குளம் நல்லது பரிகாரம் அப்படின்னா பின்தங்குவாங்க. ஆனால் நீங்கள் போய் பாருங்கள், சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் பெருமாள் கோயிலுக்கு போய் இந்த துளசி மாலை சாத்தி ஒரு அஞ்சு வாரம் அர்ச்சனை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த ராகு பயிற்சி நடந்தோன்னே போய் பாருங்கள், மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கலாம், வருமான ரீதியாக இருக்கலாம், குடும்ப ஏன்னா பிரச்சனைகள்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வருவீங்க. நீங்களே சொல்லுவீங்க, அவர் சொன்னார் நான் செஞ்சுட்டு வந்தேன், எனக்கு அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லார்ட்டையும் இந்த பதிவை காமிச்சிட்டு சொல்லுவீங்க. பார்க்க சொல்லுங்கள், பார்த்துட்டு அவங்களே இதே மாதிரி பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு கேது பதினோராம் இடத்துக்கு வரார். இங்கே இருக்க இது உங்கள் ராசி, கேது வரக்கூடிய இடம் இது பதினோராம், இது பன்னெண்டு, இது பதினொன்று. பதினொன்றுக்கு வரும் பொழுது மிகச் சிறப்பானது ஒரு நன்மை லாபத்தை கொடுக்கிறார். நினைத்த காரியம் நடைபெறும், கைகூடும், தொட்டது துலங்கும், பொன்னாகும், நோய் விகலும், நோய் விலகும், மருத்துவ செலவு குறையும், ஆரோக்கியம் சீராகும், செய் தொழிலில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். எந்த தொழில் பண்ணாலும் அதில் முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகரிக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வங்கி, நிதி நிறுவனங்கள், இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், உலோகத் தொழில், இரும்பு, ஈயம், பித்தளை, தங்கம், வெள்ளி இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு யோகம். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. அந்நிய தேசம், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக மிக யோகமான ஒரு காலம். கேது மிக மிக நன்மையை தருகிறார். ராகு அப்படிங்கிறவர் இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு நன்மையை தருவார். அதனால் அவசியம் பயப்படாமல் நான் சொன்னதை செஞ்சு பாருங்கள். சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் எப்போவுமே பயிற்சிகள் வரும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துடணும். எப்படி இருக்குது, நன்மையாக இருக்கா நமக்கு அப்படிங்கிறத அதையும் பார்த்து அதில் ராகு கேது எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கிறதையும் தெரிந்துண்டு இந்த பரிகாரங்களையும் செய்து கொண்டு ராகு கேது பயிற்சியினுடைய தோஷங்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு நீண்ட ஆயுளுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.